Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். பூநகரி தெளிகரையில் வந்து ஒரு இரண்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சரியாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி சந்தியில இருந்து கிட்டத்தட்ட மன்னார் போகின்ற பிரதான வீதியில் பூநகரி சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பரப்பு காணிகளாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து இதை எடுத்து வீடும் கட்டிக்கொள்ளலாம், அல்லது வந்து நீங்கள் வந்து சோலார் திட்டம் செய்கிறதுக்கும் இது ஏற்ற மாதிரியான ஒரு காணியாக தான் இருக்குது. இதில் வந்து ஒரு பத்தடி பாதை வந்து பின்னுக்கு வந்து இந்த தவறக்குரிய பாதையாக இருக்குது. இந்த பத்தடி பாதையை விட்டு இங்கால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பரப்பு காணி வந்து இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த கேட்டை வந்து பாவிச்சு கொள்ளலாம். இந்த கேட்டை வந்து நீங்கள் உங்களுடைய வீடு கட்டினா இந்த கேட்டை வந்து பிரதானமாக நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். ஏன்னா அக்ரிமெண்ட்டில் வந்து அப்படி தான் எழுதி கிடக்கு. இந்த கேட்டை வந்து இந்த இரண்டு பரப்புக்குரியவர் வந்து பாது பாவிச்சு கொள்ளலாம்ன்ற மாதிரி தான் எழுதி கிடக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி நீங்கள் ரோட்டு கரையில் இருக்கிறதால நீங்கள் வேறு ஒரு பகுதியிலையும் வந்து உங்களுக்குரிய கேட்டை வந்து நீங்கள் அமைச்சு கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து ரெண்டு பரப்பு காணி இருக்குது. பூநகரி மன்னார் பிரதான வீதிக்கு அருகாமையில் தான் அமைஞ்சிருக்குது இந்த காணி வந்து. மேலே வந்து த்ரீ லைன் போகுது. மேலே பக்கத்தில் வந்து டைலக்கோட ஒரு டவர் ஒன்று இருக்குது, பெரிய டவர் ஒன்று. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இதை நீங்கள் சோலார் திட்டங்களுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு வீடை கட்டி போட்டு வீட்டுக்கு மேலேயும் வந்து நீங்கள் வந்து சோலரை வந்து ஃபிட் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லா பக்கங்களாலையும் வந்து லைன்கள் போகுது. அதனால் நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பரப்பும் வந்து சேர்த்து அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணியோட உரிமையாளர். ஆனால் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. பிரதான வீதிக்கு அருகாமையில் இருக்கிறதுனால கொஞ்சம் விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் வந்து நல்ல ஒரு இடம்ன்றதால அந்த விலை வந்து சொல்கிறேன். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. சரி, நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.